வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாத்திட்டு போன கதிரை பார்த்த மனோஜ் கதிரை துரத்திட்டு போய் பிடிக்க பார்த்தார். ஆனால் கதிர் மனோஜிடமிருந்து எஸ்கேப் ஆகிய நிலையில் எதிர்பாராத விதமாக மனோஜுக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது. இதனால மனோஜின் கண் பார்வைக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்று மொத்த குடும்பமும் பரிதவித்து போயிருக்கிறார்கள். அதிலும் விஜயா மற்றும் ரோஹிணி மனோஜை நினைத்து ரொம்பவே நொறுங்கி போய்விட்டார்கள். ஆனாலும் மனோஜுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக ரோஹிணி, உன்னை இப்படியே விட்டுவிட மாட்டேன், உனக்கு என் கண்ணையாவது கொடுத்து உனக்கு கண் பார்வையை சரி செய்து விடுவேன் என்று சொல்லி மொத்த பேரையும் கலங்கடித்து விட்டார். அத்துடன் மனோஜும் என்னுடைய உலகமே நீதான், எனக்கு உன்னுடைய அன்பு இருந்தால் போதும் என்று ரோஹிணியின் பாசத்துக்கு உருகி போய்விட்டார். அந்த வகையில ரோஹிணியின் திருட்டு வாழ்க்கை பற்றி வெளிவராமல் மொத்த பாசத்தையும் மனோஜ் மீது காட்டுவதால் மனோஜும் இது உண்மை என்று நம்பி அதில் குளிர்காய ஆரம்பித்து விட்டார். இனி ரோஹிணி பற்றி சில உண்மைகள் வெளிவந்தாலும் பெரிய அளவுல மனோஜுக்கும் விஜயாவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் ரோஹிணி மொத்தமாகவே பாசத்தை கொட்டி வருகிறார். இதனை அடுத்து அண்ணாமலையின் நண்பர் பரசுராமனின் மகள் மற்றும் கசாப்புக்கடை மணியின் சொந்தக்கார பையனுக்கு கல்யாண வேலைகள் நடைபெற ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் ரோஹிணியின் மாமாவாக நடிக்க வந்த கசாப்புக்கடை மணி பரசுராமனிடம் பேசும் பொழுது அதை முத்துவும் கேட்டு விடுகிறார். உடனே முத்துவுக்கு இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கிறது என்று மீனாவிடம் சொல்கிறார். அந்த வகையில் அந்த மணியை பார்த்தாக வேண்டும் என்று முத்து யோசிக்க ஆரம்பித்து விட்டார். எப்படியும் இந்த கல்யாணத்துல ரோஹிணி போட்ட மலேசியா ராமு முடிவுக்கு வந்துவிடும். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.